ஆஹ் ஆஹ் விஷால் சார் எனக்கு அவ்வளோ பிடிக்கும். அதே மாதிரி நிறைய உதவி பண்ணுற இதெல்லாம் ஜாஸ்தி அவருக்கு. அது சொல்லத்தை நீங்களே பார்த்துருப்பீங்க. அது மாதிரி ரொம்ப பிடிச்சது. அப்புறம் என்னோட சகோ இருக்காப்புல, சகோ ரொம்ப பிடிக்கும். ஆஹ் ஆஹ் சமுத்திரகனி சகோ, அவர் சகோன்னு தான் நான் கூப்பிட்டு, அவர் ரொம்ப பிடிக்கும். அடுத்தது என்னோட ஃபேவரட் இருக்காரு. அவர் அவரை நான் பிகினிங்லேருந்தே நான் அவரை பார்த்தேன். என்னோட ஃபேவரட் அவர் மிஸ்டர் யோகி பாபு. அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் இந்த படம் ஒர்க் பண்ணும்போது ஆஹ், ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது. இதுக்கு முன்னாடி நான் ஸ்டோன் பெஞ்ச் ஒர்க் பண்ணேன். ஆஹ், ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கார்த்திக் சார் கூட தான் ஒர்க் பண்ணேன் நான். கூடிய சீக்கிரம் பண்ணிடுவேன். அப்புறம் வேறு யாரை விட்டேன், ஏதோ நம்ம சுகு. சுகு வந்து நாங்கள் பார்த்திபன் கனவு பண்ணும்போதுலேருந்து பழக்கம். ஆஹ் நான் மாஸ்டர், அப்புறம் சுகு, அப்புறம் ஆமாம், எல்லாத்துக்கும் தெரியும்னா ஓகே, ஏதாவது ஃபீல் பண்ணிட்டு போகிறான்னு மெதுவாக கேட்டேன் சொல்லாமான்னு. அப்போ அப்பத்துலேருந்தே எனக்கு பழக்கம் சுகு. ஸோ சுகு என்னையும் பார்த்தா கிட்டத்தட்ட ரெண்டு பேரும் சிமிலராகவே இருப்போம். என்னை பார்த்து நிறைய பேர் சுகு அப்படிம்பாங்க, அவர்கிட்ட போய் என்ன சொல்லுவாங்க. ஸோ சுகு பிடிக்கும். அப்புறம் மாஸ்டர் மாஸ்டர் பேட்ச்லேருந்து வந்த மாதிரி ராஜு மாஸ்டர் பேட்ச்லேருந்து நாங்கள் வந்தோம். ஸோ எங்கள் மாஸ்டர் இவங்க மாஸ்டர் கனல் மாஸ்டர்லாம் ஒன்றா ஒர்க் பண்ணும்போது நாங்கள் அசிஸ்டண்ட்டாக இருந்தோம். ஸோ மாஸ்டர் அப்புறம் வேறு யாரும் விட்டேன். Thank you, அவ்வளோதான்.
சார், ஒரே ஒரு சின்ன.